ம் கனகாலத்து ஒரு நாளும் பாட்டில் இருந்ததில்லை போல. என்ன முப்பத்தொரு வயசுல முதல் தரம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பெரிய ஒரு விருந்து, அதாவது ஒரு நிறைய பேருக்கு சமையல் சமைச்சு நாங்கள்லாம்
மக்களை பாருங்க மக்களை, சரியான மழை. சந்திரன் தாஜ்மஹால் கொட்டில பாருங்க, உள்ளுக்க வெள்ளம் பூரா போகுது. பார்த்தீங்கன்னா அப்புறம் கொஞ்ச நாளாகவே தொடர்ந்து பெஞ்சோன்னு இருக்கு மழை. பாருங்க மக்களே, இங்கே என்னென்ன நடக்குதுண்டு. அத்தை தேங்காய் திருவுறா, அடுத்த அஞ்சால பின்ன ரம்யா
சோறு நல்லா பருவமாக எடுத்திருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெசிலி.
அப்பம்மா.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வழமை போல் எங்களுடைய வீட்டுக்கு வெளியில தான் நிற்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கூட ஒழிச்சு கொண்டு நிற்கிறோம். மழை பெய்யுது, சரியான ஒரு மழை பெய்யுது. கொஞ்சம் குறைஞ்ச கேப்புக்குள்ளே தான் நாங்கள் குடிய நோமலாக பிடிச்சி கொண்டு நிற்கிறோமே. அதை அதாவது இன்றைய தினம் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் வித்தியாசமாக நிறைய சமையல் ஒன்று சமைக்க போகிறோம். அதுக்கு அதுக்கு யார் யார் வர போயினேன்றதை நீங்கள் பதிவில் பார்ப்பீங்க.
யார் யார் வர போய் நாம்
இப்போ யார் நிற்கிறதுன்றதை இப்போ உங்களுக்கே தெரியும். வித்தியாசமாக நிறைய சமையல் சமைக்கிறபடியால் எங்களுடைய வீட்டுக்கு நிறைய பேர் கலந்து கொண்டு எங்களுக்கு உதவியும் செய்து நாங்கள் மழையண்டும் இல்லாமல் நாங்கள் சமையல் செய்கிறதுக்கு எல்லாரும் வந்து நிற்கின தயாராக. என்னத்த அதே சமயம் உண்மையாக உறவுகள் அனைத்துக்கும் சொல்ல வேணும். எங்களுடைய மகன் ஹாஸ்பிட்டலில் இருந்த காரணங்களால் தான் கொஞ்ச நாள் வீடியோ பதிவுகள் ஒன்றுமே நாங்கள் செய்ய இல்லை. இப்போ சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். அது என்னன்றதை வாங்கோ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். முதல் ஃபஸ்ட் டைமாக வார நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை தட்டினீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போவோம். உள்ள வச்சுட்டு தான் வந்தேன் நான். இங்கே தண்ணி கொதிச்சுட்டு பாருங்கோ. இப்போ நான் அரிசி கழுவி கொண்டு வந்துட்டேன். இந்த அரிசி இப்போ போட போகிறேன். ஒரு வித்தியாசமான சமையல் அண்டபடியாக நிறைய சமையல். அப்படியே அரிசி போட்டாச்சு. நம்ம இது அவிஞ்சு இறக்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பெரிய ஒரு விருந்து, அதாவது ஒரு நிறைய பேருக்கு சமையல் சமைச்சு நாங்கள்லாம் சாப்பாடு இருத்தி சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
அது இந்த மழை நேரம்
அதுக்கு இந்த மழை நேரம் மழை ஒன்றும் இல்லாமல் நாங்கள் சமைச்சு சாப்பாடு கொடுக்க போகிறோம். அதுக்கு வாங்கின பொருட்கள்லாம் இதில் வச்சிருக்கிறோம். நாங்கள் இது வெட்டுறதுக்கு முதல்ல எங்கள் பொருட்கள் என்னன்றதை பார்ப்போம். சமையலுக்கு வாங்கின பொருட்கள் என்னன்னு சொல்லி.
சொல்லுங்க.
இது தக்காளி பழம்,
ஆ பார்த்தீங்களா, சொல்கிறார் இது தக்காளி பழம். மற்றது என்ன, இது என்ன சொல்ல,
உருவாக்காங்க,
உருளைக்கிழங்கு.
ஊவக்காங்கு.
அப்ப அது
கத்தரிக்காய், வெங்காயம்,
இது ஆ அது
ஆ இந்த இது
கேரட்டு,
கேரட்,
கேரட்டு, அது
லீஸ்,
லீஸ்ட்டு. அங்கால சசியாக்கிட்ட என்ன இருக்கு, பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய்,
இஞ்சால பார்த்தீங்கன்னா பருப்பு எல்லாமே போட்டு தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு
சாம்பார், சாம்பாரும் ரைஸ் மாதிரி பொரிச்சு போட்டு.
ரைஸு மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் பொரித்து கிண்டி ஒரு பெசலாக செய்ய போகிறோம்.
ஏனெண்டா இப்போ மழை நேரங்களில் வந்து புறம் புறம்பா காய்ச்சி கொண்டிருக்கலாம் தானே. அப்போ ஒரு கறி என்று சொன்னாலும் சாம்பாரை வச்சு விட்டா நல்ல டேஸ்ட்டாக வச்சா சரி.
மற்றது அப்பளம் மிளகாயும் இருக்குது. நாங்கள் அதெல்லாம் கொண்டு வரையில அப்பளம் மிளகாய் பொரியலும் இருக்குது. சோத்தோட சாப்பிட நல்லா இருக்கும். ரைஸ் மாதிரி சோறையும் போட்டு சாம்பார் கறியும் வச்சோமென்றால் மழை பொழுதுலே ஒரு சுட சுட சாப்பாடு அந்த மாதிரி இருக்கு.
உண்மையாக அதுவும் இந்த இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, மரக்கறி தானே.
அப்போ எனக்கு உதவி ம் அதுக்கு எனக்கு உதவியாக என்னுடைய விஷயம் வந்திருக்கிறா.
அம்மா வருவார்
இப்போ அத்தையும் வருவா என் கூட நான் செய்கிறதுக்கு. இப்போ நாங்கள் சமையலுக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்த்துட்டோம். அப்படியே சமைக்க பார்ப்போம் என்னென்ன சமைக்க போகிறோம்ன்றதை நாங்கள் பதிவு செய்வோம் தானே.
சமைக்க பார்ப்போம்.
அப்படியே நீங்கள் வந்து மழை பெய்கிறத பார்க்கலாம்.
மக்களை பாருங்க மக்களை, சரியான மழை. சந்திரன் தாஜ்மஹால் கொட்டில பாருங்க, உள்ளுக்க வெள்ளம் பூரா போகுது. பார்த்தீங்கன்னா அப்புறம் கொஞ்ச நாளாகவே தொடர்ந்து பெஞ்சோன்னு இருக்கு மழை. அதில் பிறந்தநாக்கார அண்ணன் நிற்கிறார் போஸ்ட் கொடுத்து கொண்டு. தம்பி பிறந்த வாழ்த்துக்கள், பிறந்த வாழ்த்துக்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கத்தரிக்காயெல்லாம் வெட்டுறதுக்கு முதல் நாங்கள் கழுவுவோம். கொண்டு வாங்குவோம் எல்லாத்தையும் கழுவுறதுல. இப்போ நாங்கள் முழுசாக தான் கழுவி எடுக்க போகிறோம். ஏனெண்டா பொரிக்கிறதுக்கு முழுசாக கழுவி எடுத்தோம்டா தான் நல்லது. இப்போ தண்ணி நீத்திரும்.
சரி, இப்படியே நாங்கள் கழுவிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் பொருட்களும் வெட்டுறோம்
உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டா போடுங்க.
முறி முறியாக.
ஆ கரைஞ்சி ஓடும்.
கரைஞ்சி ஓடும். சாம்பாருக்கு முழுசாக இருக்கட்டும்.
பெரிய பெரிய துண்டு தான்.
ஏன் சோபா செட்டில் மெத்தி எடுத்து வச்சீங்க?
இடம் இல்லையோ, கட்டில் இல்லை போல.
இட கட்டில் இல்லாமல் கட்டிலில் நான் கிடக்கிறேன் தானே, மெத்த போட்டு தானே கிடக்குறேண்ணா.
கட்டில் வேண்டியது தான் கிடக்க மாட்டேன்.
சி
ஒன்னால இருக்கான் கிடக்க
அம்மா பெற வேற இப்போ பையெல்லாம் கை கவலுக்கு தெரியுமா?
கட்டில் வாங்கினா
பேருந்து பார்க்குற சொல்லுனா இந்த கதையை அதை கட்டில் கேட்குறக்காண்டி தான் கேட்கிறேன். ஏன் அந்த தேவையில்லை வார்த்தையெல்லாம் என்னத்தை. ம்
இருந்தாலும்
அதனால வடிவ வருது கரெக்டு.
பார்த்தீங்களா என்ன வடிவண்டு. ம்
அதுதான் இதை கொண்டு வந்தேன்.
அவளா கலந்து வந்தேன்.
என்ன வீட்டை என்ன வந்தேன்.
எல்லாம் கொண்டு வந்தவ.
சச்சின்ட பொம்மை குட்டி எங்கடா? சச்சின்ட பொம்மை குட்டி
ஏதோ ஃபோட்டோ எடுக்கிற போஸ்ட் கொடுக்குற மாதிரி பார்த்து கொண்டு இருக்கிறான்.
ஆ சச்சின்ட ப பட்டம் தொங்கி போட்டுது.
சசி
இப்போ புது பட்டம் வாங்கித்தா, மற்ற பட்டம் தொங்கிட்டு தான்
வெயில் மழை காலம் தொங்கும் தானே.
இல்லையா? இனிமே தானே பட்டம் சசி என்னதான் பட்டம் விழா போகுது, அந்த தொங்கின பட்டம் விழா போகுது.
நான் பட்டம் போட போறேன்.
மழையை பட்டம் விடக்கூடாது. ஆ
நீ பேட்டால பட்டா தற்பட கட்டும் அப்ப உங்களோட என்ன
உண்மைக்கும் இப்படி சமையல் செய்து உறவுகள் கூடியிருந்து செய்யக்குள்ள ஒரு சந்தோஷம் தானே.
ம்
இன்னும் ஒரு அஞ்சாறு பேர் வந்திருந்தா இன்னும் கலகலப்பாக இருந்திருக்கும்.
காணும்
கல்யாணம் தான் இருக்கணும்.
காணும்.
இப்பயும் செய்கிறத பார்த்தாலும் ஏதோ ஒரு விசேஷம் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். தெரியலையே என்ன விசேஷம் வந்து.
அப்பமாக்கு இப்போ இப்படி காய்ச்சல் இல்லை.
சுகம் இருமல்
நாங்கள் வீட்டு அம்மா தனியாக இருக்கிறது கொண்டுட்டு நான் வர்றபடியாக கூட்டி கொண்டு வந்தேன்.
அத்தையும் போட்ட வாரே தான் இப்போ.
ஆ
ம்
யாரோட கதைக்குது ஐயா. ஆண்டு
அவர் மெதுவாக கதைக்கிறார், என்ன ஒன்று சொல்கிறார், ஆனால் விளங்கல.
அப்படி இல்லை, ஒழிச்சிருந்து போன்னு பார்க்குறேன்.
டிக்டாக் பார்க்கக்கூடாதா?
ஒழிச்சிருந்து விசன் இல்லாதது ஆள் நல்ல வடிவா தந்து எண்ணம் போன் விசன் குழம்பு போட்டான்.
ஏங்க ரீசன்?
ராசாவோட போயிட்டோம்.
ஆனால் கொஞ்சம் இப்போ வாகனங்கள் கொஞ்சம் ஓட பழகிட்டானே என்ன இது தானே. முந்தியெல்லாம் ஓட மாட்டேன்.
வீட்டில்
வர வர சின்ன புள்ளி அவர்
மழையண்டுட்டு இருந்தால் எல்லாரும் கொண்டு வர்ற
அதானே.
அதான்
ம்
என்னண்டாலும் போய்.
நான் கொண்டு வர வேறு படிக்கிற இந்த காரெல்லாம் கொடுத்து விட்டா எல்லாத்தையும் மேலே வேண்டி வேண்டி ஓடி பார்க்குறேன்.
அப்படி இல்லை உண்மையா.
அவன் காரை ஒரு ரெண்ட மாதிரி சொந்த மாதிரி தராங்க.
ம் அவன் திறமைக்கு ஒரு தருமையில
ஆனால் முந்தி எல்லாம் மழை அந்த வழியிலேயே வலிக்கிட மாட்டான் தெரியுமா?
ம்
அப்படி நடந்து கொண்டு இருப்பான். இப்போ மழையோ தண்ணியோ என்னண்டாலும்
இன்னும் அதில் சின்ன டிஸ்கோ டான்ஸ் ஒன்று போடுவோம்.
நான் போகணும் முளைக்கணும்.
என்ன இருக்கா?
அடுத்த கட்டம் என்னமோ பினிசு தானே திருப்பி ஓடுறது. என்ன அவன் திறமைக்கு வருவான்.
வராது.
அவனை போட்டி போடாத வருவான்.
அவன் திறமைக்கு வாழ்க்கையில வரான்.
ம்
நான் குஸ்தி பண்ணிடுவேன்.
என்ன பாக்ஸ் என்ன?
நீட்டாக சீவி போட்டோம். கணக்கு தான் கிடக்க.
ம் எல்லாம் அப்படியே வெட்டி.
சச்சிங்குட்டி என்ன யோசிக்கிறீங்க கடுமையா?
ஏன் நீங்கள் ஜோஜோன்னு இருக்கீங்க கடுமையா? என்ன பிரச்சனை இருக்கா சொல்லுங்க பாப்பா.
என்ன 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 யோசிக்கிறீங்கப்பா?
கத்தியவன் கை
சச்சிங்குட்டி எது
நான் இல்லையண்டா உங்களோட இல்லை குழப்படி காட்டி கொண்டிருப்பீங்க.
பச்சாக்குட்டி என்ன இல்லை பல ஸ்கூல் லீவோ?
அதுதான்
விட்டாச்சு லீவு.
எத்தனை நாளைக்கு விட கிடக்கு?
ஒரு மாசம். ஒரு மாசம்.
ஒரு மாதம். இந்தியா மட்டும் வீட்டில் இருந்து இருக்கீங்க.
நல்லா தானே அந்த மலையக்க விட்டது.
மழைக்கு போக்குவரத்தெல்லாம் கரைச்சல்.
ஆனா மாசம் எடுத்து தானே விடணும்.
ஒரு மாதமாக லீவு கொடுத்துருக்கணும் மழைக்கு நிற்க சொல்லி. ம் இப்படியே எல்லாம் வெட்டி நம்ம செத்தல் ஊற விட்டு பொரிக்கிறதுக்கு.
என்ன அது உருளைக்கிழங்காமா?
இது உருளைக்கிழங்கோ.
நல்லா பெருசு பெருசாக வெட்டுகிறோம்.
ஓ
பருப்பு கவுற
ஆத்து வயிற்று கடந்து கத்த போதே.
பருப்பு போடுறது அப்படி இருக்கும். எடுத்து சாப்பிட்றத கொஞ்சம் கடிச்சு சாப்பிடட்டும். பார்த்தீங்களா எவ்வளோ ஊக்கமாக இருக்கிற அத்தையாண்டு.
என்ன
நான் இங்கே அலுவலாக இருக்க அத்தை ஒரு அரிசியை பார்த்துட்டு வருவாமா.
வினோத கொடுக்க என்ன சொல்றீங்க?
எப்ப சமைப்பீங்க?
நிமிஷம் கேட்டுனாங்கன்னா ஏய் இப்போ மென்னடா மரக்கறியல் காய்ச்சாம நான் அதில் அத்தை வீட்டை போய் அத்தைக்கு செய்து கொடுக்க போகிறதோ இல்லை வீட்டை சமைக்கிறதோ உண்டு.
காலம் சாப்பிடு.
ம்
அத்தை விட்ட வெள்ளை சோறு சாம்பார் தானே தான் சாப்பிடுவேன்.
அதோட ரைஸ் மாதிரி தான் எல்லாம் பொரிஞ்ச போட போகிறோமே.
உனக்கு என்ன காலம் சமையல்? காலம் என்ன சமையல்? என்னப்பம்மா?
உள்ளுக்கு அத்தை உள்ளுக்கு உள்ளுக்கு ஒரு அகப்பி ஒரு எடுத்து கொடுங்க வினுசுக்குட்டி.
இல்லை மண்டா கவனா
ஆ
அகப்பி அதில் கொண்டு வந்து வச்சுட்டேன்.
ஆனால் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் நினைக்கிறேன் சமையல்.
நாங்கள் செய்யும்போது அது நல்லா இல்லாமல் போகுமா?
கரெக்டு
நல்லா இருக்குல்ல என்ன? நல்லா ப்ரெஸ் ப்ரெஸ்ஸான கரெக்ட்.
கரெக்டை பார்க்க நல்லா நல்லா
சச்சினுக்கு ஒரு சின்ன துண்டு கரெக்டாக கொடுங்க சாப்பிட.
எல்லாம் தோட்டத்துல
உண்மையாக மரக்கறி தம்பி கோல் பண்ணி இரவு சொன்னேன், உடனடியாக விடிய எட்டு மணிக்குள்ளேயே எல்லாம் வீடு தேடி கொண்டாந்து தந்தாரேன்.
இருந்தாலும் நல்ல
ம் தான் வீடியோக்கு வரையில தனக்கு ஒரு பச சாப்பாடு தான்.
மரக்கடையில் தான் பிள்ளை வட்டினா பார்ப்போங்க.
ஆமாம்.
நம்ம கறியும் இல்லை அப்புறம் வைக்கணும்.
ஓ
பாருங்க மக்களே, இங்கே என்னென்ன நடக்குதுண்டு. அத்தை தேங்காய் திருவுறா, அடுத்த அஞ்சால பின்ன என்ன செய்கிற? இங்கே அம்மாவை அம்மாவோட அம்மா சோறோட வர்ற பாடு என்ற கடவுளே, ஏனும் அப்படி செய்கிற?
இதுதான் ரைஸ் போட போகிறேன். கிண்டி விட
ஆ
கொட்டிட்டு கிண்டி
பின்ன எப்போல இந்த உள்ளி உள்ள குடிக்கிறீங்க? தச்சியா குட்டி என்ன செய்கிறீங்க?
வெட்டி கொடுத்த வேலை.
சமையலுக்கு எல்லாமே வெட்டிட்டேன். நாங்கள் வெட்டி வச்சுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், வட்டி வட்டி எல்லாம் வச்சு கிடக்கு.
பார்த்தீங்களா?
இது என்னப்பா? என்னப்பா? இஸ்கோ லீஸ்ட்டு. ஓகே,
பருப்பு மொழி வச்சுருக்கேன்.
இது என்னென்ன வீதத்தை?
இது சாம்பாருக்கு உருளைக்கிழங்கும் பருப்பும் அவியுது. அவிஞ்சு கொண்டு வரதான் பச்சை மிளகா வெங்காயம் தக்காளி பழம் விட பருவத்தில் போடுவோம்.
போட்டு பால் தோல் புளி எல்லாம் போடுறோம்.
ஆ ரைட் ரைட். அப்படியே நார்மலாக நாங்களும் எல்லாத்தையும் போடுறதையும் காட்டுவோம் என்ன?
போட்டுட்டு சாம்பார்.
இப்போ அவியட்டும்.
ஆ
இப்போ அவியட்டு நான் தக்காளி பழம் பச்சை மிளகா வெங்காயம் போட பார்ப்போம்.
பாருங்க மக்களை என்ன செய்யணும்டா. எங்கிற ஒரியல் மழை காணுமே கடவுளே. சரி அப்போ இப்போ நில்லுங்க, ரெண்டு நிமிஷம் கதைக்க மாட்டீங்களே. ஆ இஞ்சி ஆ
விரித்து சும்மா அடைக்கிறேன். விரித்து சும்மா அடைக்கிறேன்.
நீங்கள் ரங்கி கதைங்க ரெண்டு கதையோக்கா நீங்களோக்கா. தச்சங்குட்டி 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 இங்கே பாருங்க, வெள்ளத்துக்கு அலைவோமே.
நுணவிட போகிறோம்.
பாருங்க மக்களை பாருங்க, என்னென்ன கதைகள் நடக்குதுன்னு பாருங்க. ஒரே திருமண கதை தான்.
திருமணக்கதை உங்களுக்கு பொருந்தாதானே விரும்பி ஓடுங்கோ, ஒரு சோழியும் இல்லை.
அண்ணி அது இருக்கா பாரு.
எனக்கு
விரும்பி ஓடட்டான் அம்மா சொல்கிறா. என்ன என்ன மஞ்சளை கரைக்கு ஒன்றும் போட இல்லையோ
எங்கால கரைக்கு அது கொஞ்சம் அவிய
இங்கே சொரிய சட்டைக்கு?
அது அவங்க லேட் ஆகுது.
லேட் பண்ணினேன்.
ஆ
அவிஞ்ச பிறகுதான் அதுக்கு நாங்கள் போடுறத காட்டலாம் உங்களுக்கு.
ஆ இது அவியோணுமா?
இப்போ பருப்பும் உருளைக்கிழங்கும் அவிறதுக்கு இவ்வளவு லேட் பண்ணினேன். இஞ்சால கத்தரிக்காய் பொரிக்கிறோம், அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கிறோம்.
ஆத்தே
அது மழை நேரம் அப்படித்தான் அப்புறம்.
அந்த மழை நேரம் விளைவு போடுறது பொங்காம டக்குனு
ஆ
அம்மா தேவையில்லாத கதை கதைக்கூட சரியோ சொல்லி போட்டேனா?
அத்தை தண்ணிக்கு தோச்சிட்டு அப்பளத்தை பொறிக்கணும் பொங்கி வந்துடும்.
புறவு புறவு வாழை மரத்துக்காக கட்டி போடுவேன் அப்பம்மா சொல்லி போட்டேன்.
நேரம் இல்லை
நேரம் பதினொன்றரை முக்கால் பதினொன்றரை முக்காலோ அப்படித்தான் பெருமை நினைக்கிறேன் நான் பார்க்கையில்.
பன்னெண்டு மணி பதினொன்று முக்கால் நேரம்
அப்போ பிள்ளைங்க ரெண்டை காட்டும் போல.
பதினொன்று ரெண்டு பன்னெண்டு.
மச்சமா மரக்கறியோ?
நான் உங்களுக்கு சிக்கன் காய்ச்சப்போம்.
இறைச்சி கறியும் ஆட்டிறைச்சியும் கோழி இறைச்சியும்.
ம் ஆ அப்போ மணக்காட்டுக்கு ஒரு நாளை சமைச்சா கூட போவோம் போனேப்பா, காசு கூடக்கோ.
நண்டு வறுவல், நண்டு வறுவல் என்னது
இன்னும் கேட்குற காது கிடக்க வந்து சாப்பிடுவேன். நண்டு வருவேன்.
முட்டை அவி.
ஆனால் ஒரே வீடியோ உள்ள ஒரே போயா கிட கொஞ்சம் ஊதணும் வைப்பேன், ஊதனே வைப்பேன், உஃபு உஃபுண்டு ஊதனே வைப்பேன்.
ஐயோ எரி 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 எரி.
இந்தியா சரியான.
ஆ சோத்து பானையை தூக்கிட்டு தொக்கண்டு விட்டுட்டேன் ரெண்டு பேரும்.
எப்ப
விசியா எனக்கு ஏழான்னுட்டு விசியா தூக்கினு வரல தொக்கண்டு விட்டுட்டாங்க.
இல்லை
இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பருப்பெல்லாம் இங்கே பாருங்க என்ன மாதிரி பூத்து அவிஞ்சு கொண்டு வந்துட்டேன். இங்கே இப்படியே நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகா போட போகிறோம்.
சரி அவஞ்சிட்டோ
காணும் காணும் காணும்
காணுமா?
ம் அப்படியே தக்காளி பழம்
தக்காளி பழம். ம் அப்படி வேறு
இப்படியே இவ்வளவும் அவியட்டும்.
வித்தியாசமான சாம்பாராக தான் இருக்கு.
ம் பாருங்கோ அந்த மாதிரி அவிஞ்சு கொண்டு வரட்டும்.
சுட சுட சாம்பார் ரெடி.
அங்கே என்ன புரியுது?
கத்தரிக்காய் பொரிச்சு எடுக்கிறோம். இந்த கரெக்ட் இங்கே வேணும்.
ஓகே மக்களை, இப்போ பாருங்க அடுத்த கட்டமாக அம்மா என்ன செய்ய போகிறா?
தூள் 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 தூள்
தூள் போடுங்க. என்னாலே வந்து கதைக்கலாம் கிடக்கு. ரைட். ஷே, கறியை பார்க்கும் பொழுது சும்மா
அந்த மாதிரி வரும். அப்படியே புளியுங்கோ எப்போ அப்படியே தூளை போட்டு ஒரு மசிவு.
ஆசையாக கிடக்கு.
ம் நல்லா இருக்கும். ம் சரி, இப்படியே நாங்கள் என்ன இதுக்கு பால் விடுவோமே.
பழம் தூக்கி போடுங்க. சு போய்க்கிறா ஊதுரா.
தூள் தூள் போட்ட நாங்கள் பார்த்து இருக்குது போடுவோம்.
நல்ல வாசமா இருக்கு, நல்ல வாசமா இருக்குது.
அதெல்லாம் நீங்கள் புற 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 போடுங்க. ரைட்.
அது நான் சாம்பார் காணாத கூடிட்டு
தூள் அவியணும், உப்பு புளிகள் போடணும். ம் ஓ கொதிக்க.
சரி, கொஞ்சம் நேரம் அவிஞ்சு வேறட்டுமே நம்ம
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் சாம்பார். சாம்பாருக்கு நாங்கள் இந்த பாருங்க பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அப்போ நாங்கள் போட போகிறோம்.
என்ன ஒரு உரைக்கு இருக்கு.
ஓ
துளாவணும் முதல்.
இப்படித்தான் துளாவுறது. இப்போ சாம்பார் ரெடி.
ரைட்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிஸியாக நாங்கள் செய்த கெத்துகள் அனைத்தையும் கழுவி கொண்டு இருக்கிறோம்.
இஞ்சால பார்த்தீங்கண்டா காகம்
அங்கால பார்த்தீங்கன்னா மழை, அங்கால காக்கா. எனவே நாங்கள் பொரிச்சு எடுத்து கொண்டு போயிருக்கிறோம்.
ருசி நல்லா இருக்கும்.
சோத்துக்கு போட்டு எப்படி செய்கிறன்றதை வாங்க பார்ப்போம்.
துளாவணும். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா உறவுகள், நாங்கள் இப்போ உள்ளே வந்துட்டோமே. என்ன செய்ய போகிறோம்மா?
ஓ இப்போ சோத்துக்கு பொரிச்செடுத்த நாங்கள் கேரட்டு, லீஸ்ட்டு, கத்தரிக்காய் எல்லாம் இப்போ நாங்கள் சோத்துக்கு போட்டு ஒன்று சேர்க்க போகிறோம்.
ம் சரி, அப்போ ஒன்று சேருங்க, போடுங்க.
பிரியாணி தான் இன்றைக்கு.
எல்லாரும் பிரிஞ்சிருக்கீங்க, அது எல்லாரையும் ஒன்று சேர்க்குறோம்.
நல்ல வாசமா கிடக்குது.
வாசமாக இருக்க
என்ன தூக்குது வாசம்.
ரைட், வேறு லெவல்லாம் இருக்கா?
என்னை தூக்குடுவாங்க.
தன்னை தூக்குற வாஜா.
பாப்போம்டா பாப்போம்டா, தூக்குற வாசத்தை பாப்போம்டா. ரைட், ஒரு ஆள் ஒரு ஆள் துளாவுங்க.
இல்லை இல்லை வடிவா இருக்கு வினு சுந்தரம்.
அவள் ஏழாயிரம் நான் சுறா விடுறேன்.
ம் சோறு நல்லா பருவமாக எடுத்திருக்கிறேன்.
ரம்யா
பார்த்தீங்கன்னா தெரியும் கல கலாண்டி இருக்குது பாருங்கோ.
தசன் இது மண்டை ஓடி விட போதும். இதாக இஞ்சால வாங்க.
நல்ல வாசமா இருக்கு.
அம்மாம்மா துலாவில் துலாவில் பார்க்க அகப்ப இருக்கல, அகப்ப அவ கண்ணு கடிக்க போகுது.
நல்லா தானே இருக்கு.
கண்ணு கறி வேறீங்க
என்ன
சாம்பாரை மட்டும் சாப்பிட
இல்ல, கண்ணு கறி வேறீங்க.
சாம்பார் எம்பிட்டு சாப்பிட உண்மைக்கு கடையில் கட்டி நாங்கள் சாப்பிட்றத விட நாங்கள் சமைச்சு சாப்பாடு
சூப்பரே இருக்கும்,
என்ன மாதிரி இருக்கு மச்சான்?
கொடுத்தால்
சூப்பரே இருக்கும்.
சூப்பரே இருக்குமேனே.
ஆ
சூப்பர்.
வடு கலவடல அது
நாங்கள் செய்யும் ஓ நாங்கள் செய்யும்போது இன்னொரு வடிவாகவும் நல்லாமல் இருக்கும் பாருங்கோ.
நான்
ரைட்,
பள்ளி பிடிச்சாலும் தார
சரி, என்னுடைய துளாய் போட்டு என்னமோ அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறோம்மா?
சரி, இதுதான் எங்களுடைய சமையல் முடிஞ்சது. என்னமா நாங்கள் பதினஞ்சு பேருக்கு சாப்பாட்டோட சேர்த்து பொதியும் வாங்கினேன் நான்.
ம் ம்
அந்த பொதியையும் ஒன்றா கட்டி வைக்கிறத பார்ப்போம், என்னென்ன பொதிகள் வாங்கினாங்கன்றதை.
ஆ இல்லாத்தமே மற்ற சாம்பார் ரெடி ஆகிட்டு தானே.
ம் எல்லாம் முடிஞ்சதோ?
என்னமோ அடுத்தது நாங்கள் என்னென்ன மாதிரி அந்த என்ன பொதியோ பொதியோ எல்லாத்தையும் காட்டுற பார்ப்போமே.
ஓ, பொதி ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே ரெடி. என்ன பதினஞ்சு பேருக்கு வாங்கின பொதிகளையும் ஒரு பேக்குக்கு நாங்கள் போட்டு வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவு ஒரு கிலோ, அதே மாதிரி அரிசி, அப்படியே சோயாமீன் இப்படியே ஒரு பேக்கோட கொடுக்க போகிறோம். அப்படியே தூக்கி கட்ட தேவையில்லை, அப்படியே பேக்கோட வையுங்கோ, முடிய வேண்டாம். அங்காலையும் மழை விடுறையிலேன்னு நிற்கிறார். என்ன செய்வோம், மழை வந்து கொண்டு இருக்குது. போருங்க போருங்க, பேக்கை வைக்க வைக்க தாங்கோ, மழையும் வருது. நாலு
மற்றது இப்படி மழை நேரங்களில்
இப்படி நாங்கள் ஒரு பொதி கொடுக்குறது அதுகளுக்கு ஒரு ரெண்டு நாள் பொழுது போகுமே. அப்போ அந்த வெளிநாட்டுக்கார அண்டா உண்மைக்கு பார்த்து இப்படி செய்தது அவாக்கு பெரிய ஒரு சந்தோஷம். லண்டன் அண்டா சாப்பாடும் கொடுத்து அவ இப்படி ஒரு பொதியும் கொடுக்குறாண்டேக்குள்ள ரொம்ப ரொம்ப நன்றி அவாக்கு. முதலும் தந்திருக்கிறா, இப்பயும் தந்திருக்கிறா. ஒவ்வொரு உறவுகளுக்கும் தன்னால் இயன்றதை கொடுங்கோன்னு சொல்லி இவ்வளவுமே அவைக்கு ஒரு நிறைவான ஒரு சந்தோஷம். சாப்பாடு பொதிகள் எல்லாமே சந்தோஷமாக அவர்களுக்கு கிடைக்குது இன்றைக்கு. அந்த கிடைக்கிறதுக்கு காரணமே லண்டன் என்றாதான். உண்மைக்கு அவாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் சார்வா என்னட்ட தந்து நான் அவா இந்த இதால் சமைச்சு இந்த உறவுகளுக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் அவாக்கு தான் உண்மைக்கும் ஒரு கோடான கோடி நன்றி சொல்லணும், இப்படி ஒரு வாய்ப்பு தந்ததுக்காண்டி.
ஜோடியாக வந்து முடிக்க முடியுமாம்மா?
சரி, நாங்கள் பொறுங்க, இப்படியே கட்டிட்டு இப்படி எண்ணி காட்டுங்க இத்தனை பொதிகள்ன்றதை பார்க்க தெரியும் தானே.
இப்படி
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது
ரசையா கண்ணி காட்டுங்க ரசியா.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
ஒன்பது இதோட பத்து என்ன பதினஞ்சு மொத்தமாக பொதி தந்திருக்கிறா. இதுதான் எங்களுடைய இன்றைய நாள் பொழுது பதிவு. இதோ
மற்றது நீங்கள் உறவுகள் இப்படித்தானே உங்களுக்கு சேனங்கள் எப்படி வேறு மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுமென்றாலும் எங்களை கண்டாக்ட் பண்ணால்
நாங்கள் இதே போல் உறவுகளுக்கு சமைச்சு சாப்பாடு கொடுக்க
ஏன்னா கண்டிப்பாக மழை நேரங்களில் உண்மையில் எவ்வளோ பேர்ட்ட கையில் கூட காசுகள் இல்லாமல் இருக்கும் என்ன.
அதுதான் இதை
உங்களால் ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் மாதிரி ஒன்று செஞ்சீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும்.
பெரிய உதவியாக இருக்கும். அதுகளுக்கும் சந்தோஷமாக நாங்கள் கூப்பிட்டு கொடுக்கும்போது அதுகளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதை விட பார்க்குற உறவுகள் என்னென்ன மாதிரி கொடுக்க போகிறோன்னு சொல்லி முன் வந்தாலும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாங்கி பொதிகள் செய்து கொடுப்போம். கொடுக்குற எவரும் எங்களோட தொடர்பு செய்யலாம்.
அப்போ இதோட வந்து இந்த வீடியோ வந்து
முடிச்சு கொள்ள போகிறோம்.
கருத்துக்களை.
இது என்ற கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் நாளை சந்திப்போம். பாய்.